மக்கள், பசி, தாகம், ஊனு, உறக்கம், இந்த பலவீனங்களை விட்டு தூய்மையானவன் அர்த்தம். அது அவனுக்கு மாத்திரம் உள்ள தனி சிபத்தது, அது யாருக்கும் கிடையாது. இந்த ஆள் என்ன பண்றாருன்னு கேட்டா சுப்ஹானி சுப்ஹானின்றார். அவர் மக்தூல் கொல்லப்பட்டார். இப்படி சொன்ன காரணத்துக்காக என்ன செஞ்சாரு? அவரும் கொல்லப்பட்டிருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை எல்லாம் இவர்கள் வந்து மக்கள்கிட்ட வைக்கிறாங்க. வைக்கிறதுக்கு என்னப்பா ரீசன், என்னப்பா ஆதாரம் அப்படின்னு கேட்டா, அந்த பத்ர் போர்ல நடக்கும்ல, பத்ர உஹதுல, அதுல என்ன வரும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கைப்பிடி மண்ணள்ளி வீசுவாங்க. பத்ர்ல தான் மண்ணள்ளி வீசுவாங்க. மண்ணள்ளி வீசினவுடனே வந்து எதிரிகள்லாம் அப்படி சிதறி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, ஒமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா, நீ கல்லை மண்ணை வீசி எரிஞ்சாயே, நீ எரியும் போது நீ எரியல, நான் எரிஞ்சேன் அப்படிங்கிற அல்லாஹ். ஒமா ரமைத்த இது ரமைத்த, நீ எரியும் பொழுது நீ எரியவில்லை, வலாக்கின் அல்லாஹ் ரமா, நான் தான் அல்லாஹ்வாகிய நான் தான் அதை எரிஞ்சேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப என்ன பண்றாங்க தெரியுமா? அந்த நேரத்தில் அல்லாஹ் ரசூலுக்குள்ள இறங்கி விட்டான். ரசூலுல்லாஹ் எரிஞ்சாங்களே, ரசூலுல்லாஹ் எரிய கிடையாது, நான் தான் எரிஞ்சேங்கிறான். அப்ப ரசூலுக்கு உள்ள யார் வந்துட்டான்? அல்லாஹ் வந்து விட்டான். அப்ப அல்லாஹ் தான் ரசூலு, ரசூல் தான் அல்லாஹ். ஏன்னா எரிஞ்ச ரசூலுல்லாஹ் தான். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு எரிஞ்ச ஆள் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எரிகிறாங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு அவங்க எரியும் போது அல்லாஹ் என்ன செய்யறான்? நீ எரியலையே, நான் தான் எரிஞ்சேன், நீ எரியும் போது நான் போய் எரிஞ்சேன் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வந்து Quran ல சொல்லி காட்டுறான். எங்க 8:17, எட்டாவது அன்பால்ங்கிற சூறாவுல 17வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது ஆதாரமா எடுத்துக்கொண்டு நபிகள் நாயகம் மண்ணை வீசி எரிந்ததை நான் எரிந்தேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அல்லாஹ் வந்து நபிகள் நாயகத்துக்குள்ள இருந்தானா இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே சில ஆமா கரெக்டான இருக்குது, கரெக்டா இருக்கு, அப்படித்தானே இருக்கு, அதான். அப்ப அது மாதிரி நல்லா நம்ம இபாதத்துல நம்ம அர்ப்பணிச்சுக்கிட்டோம்னு சொன்னா நம்ம எல்லாரும் என்னவாயிரலாம், நம்மளே அல்லாஹ்வாகி விடலாம். அந்த ஸ்டேஜுக்கு அவர்கள்லாம் வந்தார்கள். யாரு? அந்த இப்னு அரபிங்கிறவன், மன்சூர் ஹல்லாஜிங்கிற ஆளு, இப்னு சபிங்கிற ஆளு, இப்னு பார்லிங்கிற ஆளு, கூனவிங்கிற ஒரு ஆளு, அந்த இப்னு சீனான்ற ஒருத்தன் அந்த உலக எல்லாம் கண்டுபிடிச்சான மருத்துவம், அவன் அந்த கிறுக்கில் உள்ளவன். இந்தியாவில வேணா கண்டுபிடிச்சிருக்கலாம், மார்க்க விஷயத்துல இந்த கிறுக்கு பிடிச்சவங்க இவங்கெல்லாம் அத்வைதத்தில் உள்ள ஆளுங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயத்துல வந்து நான் தான் அல்லாங்கிற ஒரு கிறுக்கு பிடிச்சிச்சு. காரணம் இந்த வசனம் தான். ஆனால் சிந்திச்சு பார்த்தார்களே ஆனால் அதிலே விளங்கும். ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் இதை சொல்லல, அதுக்கு முந்தைய ஆரம்பத்திலிருந்து படிச்சாலே வரும். ஃபலம் தக்துலூஹும், அவ்வளவு சஹாபாக்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் கொல்லவில்லை அவர்களை, வலாக்கின் அல்லாஹ் கத்தலஹும், அல்லாஹ் தான் அவர்களை கொன்றான். அப்ப அவ்வளவு சஹாபாக்களுக்குள்ள அல்லாஹ் வந்துட்டான். அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு சொன்னியப்பா அதே வசனத்துல அதுவும் இருக்குது. இந்த வசனமே எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டா, ஃபலம் தக்துலூஹும் வலாக்கின் அல்லாஹ் கத்தலஹும் வமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா, ரெண்டும் அடுத்தடுத்து வருகிறது. அந்த ஒமா ஃபலம் தக்துலூஹும்ங்கிறத அதை மறைச்சு விட்டு, பிந்தி உள்ளதை மறைச்சு விட்டு, ஒமா ரமைத்த இது ரமைத்தங்கிற வைத்துக் கொண்டு நீ எரியும் போது நீ எரியவில்லை அல்லாஹ் எரிந்தான் என்று அல்லாஹ் சொல்றானே. அப்ப அல்லாஹ் வந்து அவருக்குள்ள இருந்த ரசூலுல்லாஹ்க்குள்ள இருந்தானா இல்லையான்னா, அப்ப இவங்களுக்குள்ள தானே இருந்திருக்கான். அப்ப நீங்கள் கொன்றீர்களே, நீங்களா கொன்றீங்க? சஹாபாக்கள் போர்க்களத்துல எத்தனை பேர் எதிரிகளை கொல்றாங்க, நீங்க கொல்லவில்லை, நான் கொன்றேன் அப்படிங்கிறப்ப அப்ப என்ன அர்த்தம்? அப்ப ஆயிரக்கணக்கான அல்லாஹ் ஆயிடுச்சு, 300 சச்சம் அல்லா எல்லாத்தையுமே நல்லா இருந்திருக்கிறான். ஒரு அல்லா இருந்தா அல்லா இல்ல. அன்னைக்கு பத்ர் களத்துல எத்தனை பேர் பங்கெடுத்தாங்களோ அத்தனை பேருக்குள்ளே அல்லா இருந்திருக்கிறான். அப்படி அர்த்தமா? இது என்ன மேட்டர்னு கேட்டா, ஒரு மனிதன் வந்து மனிதனுடைய சக்திக்கு உட்பட்டு செய்யற காரியம் ஒண்ணு இருக்குது. மண்ணை அள்ளி வீசுறோம். இங்க இருந்து நான் ஒரு கைப்பிடி மண்ணள்ளி வீசினா எவ்வளவுக்கு வரும்? ஒரு 3 சப்பு 4 சப்பு வரைக்கும் அந்த மண்ணு வரலாம், அவ்வளவுதான். சின்ன சின்ன பொடி கற்களா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு போகலாம், அந்த கடைசி வரைக்கும் கூட போகாது. அவ்வளவுதான் நம்முடைய சக்தி. ஆனால் நம்ம அது மாதிரிதான் ரசூலுல்லாஹ் மனிதர் என்ற முறையில் எரிந்தார்களே ஆனால் ஒரு அளவுக்கு தான் போகும். அது இந்த சின்ன கல்லு உங்க மேல பட்டா என்ன பண்ணிடும்? அதிகபட்சமா ஒண்ணுமே பண்ணாது. கண்ணுல பட்டா வேண்டாம் உறுத்துமே தவிர மற்றபடி எந்த இடத்துல பட்டாலும் அல்கா போகுங்கிறத தவிர அது என்ன பெரிய பாரதூரமான விளைவை ஏற்படுத்தின ஒண்ணுமே ஏற்படுத்தாது. சின்ன சின்ன கல், கடுகு மாதிரி மிளகு மாதிரி அந்த சைஸ்ல கல் எடுத்து வச்சு உங்க மேல எரிஞ்சோம்னு சொன்னா அதனால என்ன பாதிப்பு ஒண்ணுமே ஏற்படாது, ஒரு வழி இருக்காது. கண்ணுல பட்டா மட்டும் என்ன செய்யும், அது ஒரு பாதிப்பு ஏற்படலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எரிகிறாங்க, பட்டவன்லாம் என்னமோ ஆசிட் ஊத்துற மாதிரி ஓடுறான். அவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுத்தி இருக்கிறது, எல்லார் மேலையும் படுகிறது. அப்ப முகமது எரிந்தால் எவ்வளவுக்கு அது வேலை செய்யுமோ அவ்வளவுக்கு வேலை செய்யவில்லை. அல்லாவே எரிந்தால் எவ்வளவுக்கு தூரத்துக்கு போவோமோ அவ்வளவு தூரத்துக்கு இருக்கு. அதை சேர்த்து வச்சிருக்கான் அல்லாஹ். அல்லாஹ் வந்து அந்த கல்லை வந்து அவர் நீ எரியும் போது ஆரம்பிக்கிறான், எரிஞ்சது நீ தான் ஒத்துக்கிறான். ஒமா ரமைத்த, நீ எரியவில்லை, இது ரமைத்த, நீ எரியும் போது, அதுல நீ எரிஞ்சுன்னு வருது பாருங்களேன். நீ எரியும் போது நீ எரியல, நீ தான் எரிஞ்ச, ஆனா நீ எரியல நான் எரிஞ்சேன் அப்படிங்கிறான். இதுக்கு என்ன அர்த்தம் வழங்கணும்? அல்லாஹ் வந்து மனிதன் என்ற முறையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தூரத்துக்கு இந்த கைப்பிடி மண்ணை சேர்க்க முடியுமோ அவ்வளவு சேர்க்கவில்லை, அதை தாண்டி ஒரு தூரத்துக்கு அதை போய் சேர்க்கப்பட்டிருக்குன்னா அவன் கொண்டு போய் சேர்த்திருக்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் அதுல எக்ஸ்ட்ராவா ஒரு நிலையை அந்த கல் எறியல மட்டும் அவன் தன்னுடைய பவரை செலுத்திருக்கிறான். அப்படி எடுத்துக்கிறணுமே தவிர ரசூலுல்லாஹுக்கு உள்ளே அல்லாஹ் வந்துட்டான்னு வந்துடக்கூடாது. அல்லாஹ் தான் இதை இயக்குறான், எல்லா காரியம் டிசைட் பண்றான், அல்லாஹ்வுடைய மறைமுகமான உதவி இருக்கிறது. அது மாதிரி சஹாபாக்கள் போய் கொலை பண்றாங்க யுத்தத்துல, நீங்க கூட நான் தான் கொண்டேங்கிறான். அந்த அல்ல ஆர்வலத்துக்குள்ளே வந்தான் அர்த்தம். மலக்குகள் அனுப்புனா போய் காப்பாத்துங்கன்னு சொன்னா மலக்குகள் வந்து நின்று அவங்களுக்காக பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அதனால இவங்களுடைய வெற்றி ஊர்ஜிதமாச்சு. இதை வழங்காம என்ன செய்யறது, அல்லாஹ் தான் பண்ணா அப்படின்னு சொல்றது அப்படி கிடையாது. சாதாரணமாக என்ன செய்யறோம், நம்மளே என்ன செய்யறோம், உலகத்துல நீங்க நான் பேசிக்கிற ஒரு விஷயம் தான். நீங்க நல்லா பேசிக்கிறோம். ஒரு ஆள் நான் அடிக்கிறேன், மண்டையை போட்டான், இவன் அடிக்கிறப்ப அல்லா அடிச்சிருக்கான் பாரு, இவன் அடிச்சா சாவானா ஒருத்தன்? நான் ஒரு ஆள் அடிக்கிறேன், இப்படி தட்டுன கீழே விழுந்துட்டான், தட்டின கீழே செத்துருவானா ஒருத்தன்? ஒரு மனுஷன் மேல நான் தட்டினா செத்துருவானா? சாக மாட்டான். என்னுடைய சக்திக்கு உட்பட்டு அவனுக்கு லேசா வேண்டாம் வலிக்கலாமே தவிர கீழே விழுந்தாலும் மண்டையை போட்டான். இப்ப என்ன பேசிக்கிறோம், இவன் அடிக்கிறாடா, இவன் அடிச்சா செத்துருப்பானா, அல்ல அடிச்சிருக்காடா, அவன் கலகத்துக்குன்னு முடிச்சு வச்சிருக்கான். அந்த நேரத்துல வந்து அல்லாஹ் அடித்தால் என்ன ரிசல்ட் ஏற்படுமோ அந்த ரிசல்ட் வந்துருச்சுன்னு அர்த்தம் செய்யணுமே தவிர அல்லாவே அவனுக்குள்ள ஊடுருவி கொண்டான்னு அர்த்தம் செய்ய முடியுமா?
முடியாது. மூசா நபி ஒரு குத்து விட்டாரு, காலி ஆயிருச்சு. ஒரு ஆளை சண்டை போட்டு இருந்தாங்க, ஓங்கி ஒரு குத்து விட்டாரு, காலை முடிஞ்சு போச்சுன்னு வருது. இதெல்லாம் என்னது? அல்லாஹ் நின்று இயக்குறான். அப்ப அல்லாஹ் இயக்குறான் என்ற ஒரு விஷயம் வந்து எல்லா மூமின்களும் பயன்படுத்துற விஷயம் தான். சாதாரணமா நடக்கிற ஒரு விஷயத்துக்கு தாண்டி அதிசயமாக ஒரு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில சந்திக்கும் பொழுது அதை அல்லாஹ்வின் பக்கம் சேர்ப்போம். நம்மளா செய்யற விஷயத்தை அப்படி சேர்க்க மாட்டோம். இந்த உதாரணமா ஒரு கீழே வாழைப்பழத்தோல் வலிக்கு விழுந்து கீழே விழுந்துட்டீங்க, ஒண்ணு கை காலெல்லாம் உடையல, அந்த நீங்க அல்லாஹ் காப்பாத்தான்னு சொல்ல மாட்டீங்க. ஒரு 14 மாடில கீழே விழுந்துட்டீங்க, அப்ப என்ன செய்யுங்க? அல்லாஹ் தான் காப்பாத்தினாங்க. அப்ப வாழைப்பழத்தோல் வழுக்கும் போது அல்லாஹ் காப்பாத்தலையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுல சாவ மாட்டான்ல, அது ஒண்ணும் ஆகாதுல, அது ஒண்ணும் ஆகாது, இயற்கையா உள்ளது தானே, சின்ன சிராய்ப்பு தானே ஏற்படும், செத்தா போயிட போறோம். அதுல நடக்க வேண்டிய ரிசல்ட் நடக்காதனால அல்லாஹ் நம்ம இழுக்க மாட்டேங்கிறோம். 14 மாடியில இருந்து 20 மாடியில இருந்து கீழே விழுந்தான், ஒண்ணுமே ஆகல அப்படின்னு உட்கார்ந்தா என்ன செய்வோம்? அல்லாஹ் தானே காப்பாத்தணும். அந்த மாதிரி ஒரு மேட்ரு இது. சாதாரண ஒரு விளைவை விட கூடுதலான விளைவு ஏற்படுகிறது. அந்த மாதிரி வந்து ஒரு அடிப்படையில யாருடைய ஆர்டர்ல யாருடைய உதவியில ஒரு காரியம் நிகழ்த்தப்படுகிறதோ அதை சொல்லுவாங்க. இது வழங்காம இப்படிப்பட்ட வசனங்களுக்கு தப்பு தவறா ஒரு Hadhees. அதே மாதிரி ஒரு அடியான், இன்னொரு Hadhees ஆதாரமா காட்டுவாங்க. ஒரு அடியான் வந்து கடமையான வணக்கங்கள் மூலமாக என்னை நெருங்கி கொண்டே இருக்கிறான். அதுக்கப்புறம் நபிலான வணக்கங்கள் செய்தானேயானால் மேலும் என்னை நெருங்குகிறான். நெருங்கினால் நான் அவனை நேசிக்கிறேன். நான் அவனை நேசித்து விட்டால் குந்து சம்மாகுள்ளது எஸ்மவு, அவன் கேட்கிற செவியாக நான் ஆகி விடுவேன். அல்லாஹ் சொல்றான், ஒரு மனிதன் கடமையான வணக்கத்தை கொண்டு என்னை நெருங்குகிறான், நபிலான வணக்கத்தை கொண்டு மேலும் நெருங்குகிறான். அப்படி நெருங்கி விட்டான் என்று சொன்னால் அவனை நான் விரும்பி விடுகிறேன். நான் அவனை விரும்பி விட்டேன் என்று சொன்னால் அவன் கேட்கிற காதாக நான் ஆகி விடுகிறேன், அவன் பார்க்கிற கண்ணாக நான் ஆகி விடுகிறேன், அவன் பிடிக்கிற கையாக நான் ஆகி விடுகிறேன், அவன் நடக்கிற காலாக நான் ஆகி விடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன Hadhees புகாரில 6502வதாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த அடிப்படையில் இதை எடுத்துக்குவாங்க. பாத்தீங்களா, அதாவது சாதாரண நிலை வேற, அசாதாரண நிலை வேற. நீங்க நிறைய நஃபில் அது இது நிறைய வணக்கங்களை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க காதாக அல்லாஹ் வைக்கிடுவான். அப்ப காது அல்லாஹ் காது, இது என் காது இல்லை, இது அல்லாஹ்வுடைய காது. இது என் கண்ணு இல்லை, அல்லாஹ்வுடைய கண்ணு. இது என் கை இல்லை, அல்லாஹ்வுடைய கை. அப்படி வந்து அல்லாஹ் மனுஷன் ஆவறானே இல்லையா? Hadhees ல இருக்குதே. உடனே என்ன செய்வாங்க, Hadhees ல இருக்கப்பா ஓங்காத நான் ஆயிருவேன், ஓங்கைய நான் ஆயிருவேன் சொன்னா அப்ப வந்து அல்லாஹ்வுடைய ரசூலே சொல்றாங்க, அல்லாஹ் சொன்னதா சொல்றாங்கல்ல, மார்க்கத்துல அடிப்படை இருக்குதுல அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்குமெண்ட் வைத்துக் கொண்டு நம்ம இபாதத்துகளை அதிகமாக செய்வதன் மூலமாக நாமே அல்லாஹ்வா ஆகிவிடலாம், நாமே அல்லாஹ்வாக மாறிவிடலாம், நமக்குள்ள அல்லாஹ் வந்து விடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இபாதத்துக்கு சொல்றாங்கல்ல, இபாதத்துக்கு சொல்றாங்க. இது ஒரு கிறுக்குத்தனங்கிற இப்படி புரிஞ்சுக்கிறது தப்புங்கிறத விளங்குறதுக்காக வேண்டி இன்னொரு Hadhees இதே மாதிரி ஒண்ணு இருக்குது. மறுமை நாள் அல்லாஹ் கேட்பானா, பணக்காரனை கூப்பிடுவானா, கூப்பிட்டு என்ன செய்வானா, ஏப்பா நீ வந்து உனக்கு நிறைய பணம் தந்தானே, நான் ஒரு நோயாளியா தானே இருந்தேன், என்ன எதுக்கு நோய் விசாரிக்க வரலன்னு நல்லா கேட்பானா. அவன் சொல்லுவானா, யாழ்லா நீ நோயாளியா, உனக்கு நோய் வருமா, நான் எப்ப உனக்கு எப்ப நோய் வந்துச்சு, நான் எப்ப உன்னை நோய் விசாரிக்க வரல அவன் கேட்பானா. அல்லாஹ் சொல்லுவானா, அதே ஒருத்தன் அன்னைக்கு ஒரு நாள் பக்கத்து வீட்டுல ஒருத்தன் நோய் வாய்ப்படல, அவன் கஷ்டப்பட்டான், உனக்கு தகவல் வரல, அவனை போய் நீ பார்த்திருந்தாயானால் அங்கே என்னை பார்த்திருப்பாய் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். ஒருத்தன் குளிர்ல நான் உன் இடத்துல குளிர்ல நடுங்கி கொண்டு வந்தேனே, எனக்கு ஏன்டா ஒரு போர்வையை தரலன்னு நல்லா கேட்பானா. அல்லாஹ் உனக்காவது குளிராவது நடுங்கிறதாவது நீ எப்ப என்கிட்ட வந்தேன்னு கேட்பானா. அப்ப அவன் சொல்லுவானா, அல்லாஹ் சொல்லுவானா, அடே ஒருத்தர் ஏழை வந்து ஒருத்தர் கேட்கல, இத்தனை வந்து வாசல் வந்து நின்று கேட்டானே, மழை பெஞ்சிட்டு இருந்துச்சே, ஒரு போர்வை தானே கேட்டான், கொடுக்க மாட்டேன்னு சொன்னீல, அவனுக்கு கொடுத்திருந்தாயானால் அங்க என்னை பார்த்திருப்பாய். அல்ல மறுபடியும் கேட்பானா, அடே பசிக்குதுன்னு தானே உன் சோறு கேட்டேன், ஏன்னா எனக்கு சோறு தரலமா? நல்லா பசிக்குதுன்னா உன் சோறு கேட்டேன், எனக்கு ஏன் சோறு தரல? அவன் மறுபடியும் அவன் சொல்லுவானா, யாரில் உனக்கு பசிக்குமா, நீ சோறு கேட்டியா, நீ கேட்டு நான் இல்லைன்னு சொன்னா அப்படின்னு அவன் சொல்லுவானா. அது நல்லா என்ன சொல்லுவானா, ஆமாடா அன்னைக்கு ஒருத்தன் வந்து உன்கிட்ட கேட்கல, இல்லைன்னு விரட்டி விடல, அவனுக்கு கொடுத்திருந்தேன்னு சொன்னா அங்க நீ என்னை பார்த்திருப்பாய். அவன் பிச்சைக்காரன் நல்லா வாப்ப. நான் கேட்கிறேன், இபாதத்து மூழ்கி போனவன் அல்லாங்கிறீங்களப்பா, பிச்சை கேட்டு வரான் அவன் அல்லாவா? இப்ப அவனிடத்துல என்னை கண்டிருப்பாயின்னு இருக்குதே. பிச்சைக்காரன் வர்றான் இல்லைங்க, சாமி பசிக்குதுங்கிறான், ஐயா பசிக்குது வாங்க அல்லா அப்படின்னு கூப்பிடுறாப்ப. அதான் அர்த்தம். அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த இடத்துல அல்லாஹ் அர்த்தம் செய்ய இயலாது. அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, ஒரு பாதிக்கப்பட்ட தன்னுடைய அடியானுக்கு ஒருவன் உதவி செய்தால் தனக்கு செய்த உதவியாக அவன் எடுத்துக்கொள்கிறான். எடுத்துக்கொள்கிறான் வைக்கணுமே தவிர அவனுக்குள்ள அல்லாஹ் இருக்கிறான்னு வைக்க இயலாது. அதே மாதிரி நம்ம கூட என்ன செய்வோம்னு கேட்டா, இவர் தான் நமக்கு வலது கையுமோ, இந்த உலக வலது இவரை வலது கை, ஒரு மனுஷனை காட்டி என்ன செய்வோம், இவர் தான் நமக்கு வலது கை, நமக்கு வலது கை. அறிமுகத்தவனே வலது கை தான் வச்சுக்கிறீடா நீ, இவனை இன்னொரு மனுஷன் அப்படியே கேட்போம். வலது கைக்கு என்ன அர்த்தம் வச்சுக்கிறோம்? வலது கைன்னா பக்கபலமா இருக்கிறாரு அதான் அர்த்தம். உனக்கு பக்கபலமா இருப்பேன்னு அர்த்தம் செய்யணும். உன் கையை நான் ஆகிருவேன்னு சொன்னா, என் கையை அவன் ஆயிட்டான்னு சொன்னா, அப்ப நான் கேட்கிறேன், இந்த மாதிரி ஒரு நல்லவர்னு பேர் எடுத்தப்பட்டவரை வந்து கொலை பண்ணிவிட்டாங்க, அப்ப அல்லாஹ் கொண்டு விட்டாங்களா? அப்ப அதான் அர்த்தம். கையா அல்லாவுடைய கையா ஆயிடுச்சு, அல்லாவுடைய காலாயிடுச்சு. நபிமார்கள் அப்படி இருந்தாங்க, எத்தனை நபிமாரோட கொலை பண்ணிவிட்டாங்களே, அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ் கொலை பண்ணிட்டாங்களா? அப்ப அல்லாவுடைய கை தானே வை, அல்லாவுடைய கருத்து தானே. அது அப்படி ஆயிட்டாருன்னு சொன்னா நபிமாருடைய காது அல்லாவுடைய காது, நபிமாருடைய கை அல்லாவுடைய கை, நபிமாருடைய உடம்பு அல்லாவுடைய உடம்பு. அப்ப நபிமார்கள் கழுத்து அறுத்தா யார் கழுத்து அறுத்துட்டாங்க? அல்லாஹ் கழுத்து. அது அர்த்தமா? கொஞ்சம் சிந்திக்க மாட்டாங்களா? இப்ப நபிமார்கள் கொண்டு அடக்கம் பண்ணாங்கன்னா அல்லாஹ் அடக்கம் பண்ணியாச்சா? அப்ப அடக்கம் பண்ணாங்க நபிமார்களை கொலை பண்ண பிறகு, இறந்து போன பிறகு. அப்ப ரசூலுல்லாஹ் மூத்தா போனாங்களா? அப்ப அல்லாஹ் தான் மூத்தா போயிட்டானா? அப்ப அந்த அர்த்தம் கிடையாது. அந்த அர்த்தம் கிடையாதுங்கிறத அந்த Hadhees சொல்லுது. எப்படி சொல்லுது தெரியுமா? அதாவது குன்து சம்மாகுள்ளது யஸ்மௌபிஹி, அவன் கேட்கிற செவியாக நான் மாறிவிடுவேன். ஓ பசரகுள்ளதை யுப்சிருபிஹி, அவன் பார்க்கிற பார்வையாக நான் ஆகி விடுவேன். ஓ எதகுள்ளது எபுத்து சிபிஹா, அவன் பிடிக்கிற கையாக நான் மாறிவிடுவேன். ஒரு இஜில உள்ளத்தி எம்சிபிஹா, அவன் நடக்கிற காலாக நான் ஆகி விடுவேன் சொல்லிவிட்டு, இந்த கிறுக்குன்னு எல்லாம் வருவாங்க நல்லா தெரியும்ல, இவங்க கிறுக்குத்தனமா அர்த்தம் செஞ்சுக்கிற கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அங்கே ஒரு ஆப்பு ஒண்ணு வைக்கிறான் அல்ல. அதான் என்னடா அர்த்தம்னா, இன் சஅலனி லஊதி என்னஹு, அவன் கேட்டா நான் கொடுப்பேன், அதான் அர்த்தம் தான். கையா மாறுவேன் காலா மாறுவேன், கையாவும் மாற மாட்டேன் காலா மாற மாட்டேன். அதுக்கு என்ன அர்த்தம் என்றால் அவன் கேட்டா நான் கொடுப்பேன். எனக்காகவே இபாதத்து தொழுகைன்னு தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டான்னு சொன்னா நஃபிலான வணக்கங்கள் அதிகமாக செய்து கொண்டானே ஆனால் அவன் கேட்டால் கொடுப்பேன். என்னிடத்துல பாதுகாப்பு தேடினா அவனை பாதுகாப்பேன். அப்ப அல்லாவும் ஆயிட்டான்னு மறையும் கேட்கணும். நானே அல்லாவும் ஆயிட்டேன்னு சொன்னா நான் தானே அல்ல, நான் ஏன் இன்னொருத்தர் போய் கேட்கணுங்கிறேன். நானே அல்லாவும் ஆயிட்டேன்னா நான் எதுக்கு பாதுகாப்பு தேடணும்? நான் உங்களை எல்லாம் பாதுகாக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான்? இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளான ஒருவன் என்னிடத்தில் கேட்டால், என்னிடத்தில் அதே புகார்ல தான் இருக்கிறது, அந்த Hadhees லேயே அந்த வார்த்தைக்கு அடுத்து வருகிறது. அப்ப 6502வது Hadhees ல இருக்கிறது. அப்ப இந்த சூஃபியாக்கள்ங்கிற பேர்ல இந்த மாதிரி Quran ஓட விளையாண்டு நான் தான் அல்லான்றாங்க, அது மாதிரி ஆயத்துக்கெல்லாம் தப்பு தப்பா வந்து அர்த்தம் செய்யறாங்க, இந்த மாதிரி நிறைய அல்லாவுக்கும் அடியானுக்கு வித்தியாசம் இல்லைங்கிறாங்க, ரப்பு அப்து எல்லாம் ஒண்ணுதாங்கிறாங்க. ஒரு மனுஷன் தன்னை நான் அதாவது யாபுதுனி வாபுதுங்கிறான். இப்னு அரபிங்கிறவன் நான் அவனை வணங்குறான், அவன் என்னை வணங்குறாங்கிறான். இவன் அல்லாஹ் இவன் வணங்குறானா, அல்லாஹ் வந்து இவனை வணங்குறானா. எஸ்துதுனி வாஸ்துது, நான் அவனுக்கு செய்தாச்சே அவன் எனக்கு செய்தாச்சே, ரெண்டும் ஒண்ணுதாங்கிறான். எப்படி எல்லாம் விளையாண்டு இருக்காங்க இவர்கள்லாம். ரஹமத்துல்லாஹி அலைஹிமாங்க. இவங்க சில உலமாக்கள் என்ன செய்வாங்க, இப்னு அரபி ரஹமத்துல்லா அந்த ஆட்கள்லாம் யாரு பேர்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. இப்னு அரபிங்கிறவன், இப்னு சபைனு, இப்னுல் ஃபாரிலு, கூனவி, சஸ்தரின்னு ஒருத்தன், தல்மசானின்னு ஒரு ஆளு, அபு சுஹ்ரவர்தி தரிகா, அவனு மக்தூல் கொல்லப்பட்ட ஆள் தான், அந்த ஆள் ஒரு ஆளு, மன்சூருல் ஹல்லாஜி, இப்னு சீனா, சையதுல் ஃபர்கானி, அப்துல்லாஹுல் பல்யானி, ஆமிருல் பசரி, இப்னு அபில் மன்சூர், ரூமி, மௌலானா ரூமி, மௌலானா வாழ் மட்டும் பாருங்களேன், சைத்தான் மௌலானா, மௌலானா ரூமி, அபு யசீத் புஸ்தாமி, இவனுங்களெல்லாம் நான் தான் அல்லாஹ் குரூப், நான் தான் அல்லாங்கிற குரூப் இஸ்லாமிய கவர்மெண்ட் தலையை சீவி இருக்கும். இந்த மாதிரியான ஆட்கள் வந்து தரிக்காங்கிற பேர் இதெல்லாம் கெடுத்து தரிக்கா சூஃபிசம் இது மாதிரி எல்லாம் உளறி இருக்கிறார்கள். இது தொடர்பான இறுதியாக ரசூல்லா பேர்ல இட்டு கட்டப்பட்ட ஒரு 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 பிக்சர் மொத்தத்தில் எப்படி எல்லாம் இருந்தாலும் நீங்க இட்டு கட்டுன்னு புரிஞ்சுக்கலாங்கிறதுக்கு ஒரு பொதுவான அளவுகோல் இருக்கிறது. அதாவது ஒண்ணு ஒன்னே நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டியதில்லை, இன்னென்ன மேற்று இட்டு கட்டப்பட்டு நீ கண்ண மூடி சொல்லிடலாம். அதுக்கு ஒரு பொதுவான அளவுகோல் இருக்கிறது. அது மாதிரியான அளவுகோலோட இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வந்து.